கல்யாண சமையல் சாதம், கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கேரளாவோட இலையடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜாக் ஃப்ரூட் யூஸ் பண்ணி எப்படி ஹெல்த்தியாக செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 10-12 பலாசொலை எடுத்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை விட கொஞ்சம் கம்மியாக வெல்லம் வந்துட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா பொடிச்சு வச்சிங்க அப்படின்னா தான் மெல்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்காது. இப்போ வந்துட்டு ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன் ரெடியாக. இப்போ நம்ம எடுத்த பலாசொல்லையெல்லாம் வந்துட்டு நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் இதோட ஃப்ளேவரும் இதோட டேஸ்ட்டும் வந்துட்டு உங்களுக்கு மறக்கவே மறக்காது ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. இப்போ அந்த நெய் சேர்த்ததில் வந்து தேங்காய் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகட்டும் அது. அதுக்கப்புறம் அதில் வெல்லம் சேர்த்து நல்லா பூர்ணம் மாதிரி நீங்கள் கை விட்டு விட்டு கிளறிக்கோங்க. நல்லா பூர்ணம் மாதிரி ஆகணும் அது. இது மெல்ட் ஆகி வரும். வெல்லம் போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் இலக்கிட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும் வெல்லம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு உடம்புக்கும் அது நல்லது. ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இது சாப்பிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாது நீங்கள் எதில் செஞ்சு கொடுத்தீங்கன்னு. இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அது மெல்ட் ஆகி நல்லா சேர்ந்து வரும். இது நல்லா பூர்ண மாதிரி ஆயிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்துட்டு ஜாக் ஃப்ரூட் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத போட்டு சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும் இது. இது வந்துட்டு நம்ம பலாப்பழம் இல்லாமலும் செய்யலாம். சீசனில் நீங்கள் அந்தந்த சீசனுக்கு அந்தந்த ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டா நல்லது. இப்போ பலாப்பழம் போட்டுட்டு திரும்ப கொஞ்சம் டைம் விட்டு விட்டு கிளறி இந்த மாதிரி பூர்ணம் ட்ரையாக கிடைக்கணும் நமக்கு. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அது இலையடையிலேருந்து வேகும்போது மெல்ட் ஆகி வெளியில் வராது. இப்போ நம்ம ஹாட் வாட்ரு கொதிக்க வச்சுட்டு இடியாப்பம் மாவு கிளறுவோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதில் வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கொதிக்கிற கொஞ்சம் ஓரளவு கொதி நிலையில் இருக்கிற தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. எல்லா மாவுலேயும் அப்சர்வ் ஆனதும் அது ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். இலை வந்துட்டு இந்த மாதிரி ஷீட் ஷீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
வாழை இலையில் செய்தால் எப்போவுமே வந்து அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவு இந்த மாதிரி நான் குழச்சி எடுத்துட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவு எடுத்து இலையில கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கையிலையும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாவு வச்சு நம்ம நல்லா கையாலேயே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லேசாக தேய்க்கணும். ஏன்னா லேசாக பண்ணால் தான் உங்களுக்கு வெறும் மாவு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இலையோடு சேர்த்து தான் வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால நல்லா லேசாக இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அழகாக நம்ம அந்த பூரணம் ஒரு பாதியில் வச்சுட்டு இன்னொரு பாதி அப்படியே க்ளோஸ் பண்ணி மூட போகிறோம். மூடணும் அப்படின்னா ஓரம்லாம் நல்லா பிடிச்சி விட்டுடணும். அப்போ இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது வேகும்போது அப்போ தான் அதோட பூரணம்லாம் வெளியில் வராது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாரம்பரியமான ரெசிபியெல்லாம் செய்து சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி குண்டான் வச்சுட்டு அதில் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இலையடையெல்லாம் ஒரு இட்லி தட்டில் வச்சுட்டு ஸ்டீம் பண்ணிடலாம். இட்லி வேகிற அளவுக்கு வச்சா போதும். 8 to 10 minutes வைக்க போகிறோம் நம்ம. ஏன்னா அது உள்ளவும் நம்ம வச்சுருக்கிறதுனால ஒரு 8 to 10 minutes ஆகும். இதே மாதிரி ஃபுல்லாகவே வச்சு எடுத்துக்கோங்க. 4-5 நம்ம ஒரு வாட்டி செய்யறதுக்குள்ளேயே அடுத்த ஈடு ரெடி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது வீடு ஃபுல்லாக வாசனை வரும். இந்த மாதிரி ரெசிபிலாம் செய்யும்போது தான் உங்களுக்கு தெரியும். சூப்பராக குக் ஆகிடுச்சு. அது சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு செய்து பார்த்துட்டு. Thank you friends, thank you for வாட்சிங்.